உங்கள் குழந்தைங்களுக்கு இருமலுக்காக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் திடீர்னு அந்த இருமல் பிரச்சனை ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து குழந்தைய திடீர்னு இறந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு துயரமான சுச்சுவேஷனை தான் இப்போ மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் சில குழந்தைகளோட பெற்றோர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான். ஒன்றுலேருந்து ஏழு வயசுக்குள்ளார உள்ள குழந்தைகளோட அப்பா அம்மாக்கள் கதறி அழுகிறது வந்து பார்க்குறவங்க எப்பேற்பட்டவங்களையும் கல் நெஞ்சம் படைச்சவங்களையும் அப்படியே ஒரு நிமிஷம் கரைய வச்சிரும் அப்படின்னு சொன்னால் அது உண்மைதான். என்னதான் நடந்துச்சு, அதை பற்றி உங்களுக்கு ஒரு விலாவாரியான தகவல்களை ரிப்போர்ட்டாக சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த ரெண்டு மாநிலங்களில் கடந்த பதினஞ்சு நாளில் மட்டும் பத்துக்கு மேலே குழந்தைங்க அடுத்தடுத்து கிட்னி ஃபெயிலியரால் சாகுறாங்க. என்னப்பா கிட்னி ஃபெயிலியர் எப்படி ஒன்றுலேருந்து ஏழு வயசு குழந்தைங்களுக்கு எப்படி கிட்னி ஃபெயிலியர் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே நடந்திருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தைகளுக்கு இந்த மழைக்காலம் வருது அப்படின்னாலே இருமல், சளி தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஏழு எட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகாத பேரண்ட்ஸ் ரொம்ப ரேர்னே சொல்லலாம். சின்ன சின்னதாக லேசான க மழை பெஞ்சால் கூட குழந்தைகளுக்கு இருமல், சளி தொல்லை வந்து ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு பிரச்சனை. இந்த நிலையில தான் மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் வழக்கம் போல் குழந்தைங்களுக்கு இருமல் அதிகமாக இருக்குது, சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் பொதுவாக ரெண்டு வகையான இருமல் இருக்குது. வறட்டு இருமல், அப்புறம் வந்து ஒரு மாதிரி சளி அதிகமாக நெஞ்சில் கட்டி இருக்கிறதுனால இருமல் வரலாம் அப்படின்னு சொல்லி வேறு வேறு வகையான மருந்துகள்லாம் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு மருந்து கொடுத்தது வந்து ஆகஸ்ட் மாத கடைசியில் மத்திய பிரதேசத்தில் சில குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு மருத்துவமனைகள்லேருந்து கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு மருந்து குழந்தைங்களுக்கு இருமல் மருந்தாக கொடுக்குறாங்க. வழக்கமாக பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரியான மாத்திரைகள் குழந்தைங்க எடுத்துக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கான டோசேஜும் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனில் ஒரு சிரப் ஃபார்மேட்டில் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பார்க்குறோம். இந்த இருமல் மருந்து கொடுத்ததும் கொஞ்ச நேரத்தில் இருமல் குறையிறதும் நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த மத்திய பிரதேசத்தில் அடுத்தடுத்து குழந்தைங்களுக்கு இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அந்த இடத்துல இந்த கோல்ட்ரிஃப் அப்படின்னு ஒரு மருந்து டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க. எம்பிபிஎஸ் படித்து ஒரு டாக்டரே கொடுக்கும்போது அது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பார்த்து யோசிக்க மாட்டோம். அப்படி தான் அந்த குழந்தைங்களோட பெற்றவங்களும் இந்த மருந்தை எடுத்து அவங்க சொன்ன அளவில் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது தான் அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போகுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு வயிற்றுல ஒரு வலி இருக்குது. வயிற்று வலிக்கு பிறகு குழந்தைங்க ரொம்ப யூரினே வராமல் ரொம்ப சிரமப்படுறாங்க.
இந்த நிலமையில தான் குழந்தைங்களோட உடல்நிலை ரொம்ப மோசமாக போகுது. இப்போ இப்போ நான் சொன்ன இந்த குழந்தைங்களோட கதைகள் எல்லாமே ரொம்ப ஏழைப்பட்ட ஒரு நடுத்தர குடும்பத்தில் உள்ள ஒரு பெற்றவங்க தங்களோட குழந்தைங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போது தான் இந்த மருந்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இந்த மருந்தை குடித்த குழந்தைங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஹெல்த்தில் பெரிய பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை முதல்ல கிட்னி ஃபெயிலியரால் இறந்து போகுது. கிட்னி ஃபெயிலியர் ஆகுற அளவுக்கு அப்படி என்ன இருக்குது, அந்த குழந்தை குடித்த மருந்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மருந்தில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு சப்ஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறாங்க, டை எத்திலின் கிளைக்கால். இந்த டை எத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற இந்த கெமிக்கல் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, டை, இங்கு இந்த மாதிரியான பொருட்கள் பயன்படுத்துறதுக்கு இந்த டை எத்திலின் கிளைக்காலை யூஸ் பண்ணுறாங்க. குழந்தைங்க கொடுக்குற சிரப்பில், இருமல் சிரப்பில் எப்படி இந்த டை எத்திலின் கிளைக்கால் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. இந்த கோல்ட்ரிஃப் அப்படின்னு ஒரு மருந்து சொன்னேன் இல்லையா, இந்த கோல்ட்ரிஃப் மருந்து எங்கே தயாரிக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் சுங்குவாசத்திரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஸ்ரீசன் அப்படிங்கிற ஒரு பார்மா கம்பெனியிலேருந்து தான் இந்த குழந்தைகள் குடித்த மருந்து அங்கே சப்ளை ஆயிருக்கு அப்படின்னு தெரிய வருது. இப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து இங்கே நமக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்லேருந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. இந்த மருந்து கம்பெனிஸ் வந்து எங்கள் கண்ட்ரோலில் இல்லை, உற்பத்தி வந்து உங்கள் ஊரில் தான் நடக்குது, என்ன ஆகுதுன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி உடனடியாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த மருந்து நிறுவனங்களுக்கு டெம்பரரியாக தடை விதிக்கிறாங்க. இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற அந்த மருந்து நிறுவனத்துக்கு அந்த மருந்து ஏற்கனவே சப்ளை பண்ணியிருந்தால் அந்த மருந்தை ஹோல்ட் பண்ணுங்கள், எங்கேயாவது இப்போ ஒரு மருந்து கடையில் இந்த கோல்ட்ரிஃப் மருந்து இருந்தால் அதை விற்கக்கூடாது அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. இந்த ஆர்டர் போட்டுட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து குழந்தைகள் வந்து வரிசையாக மத்திய பிரதேசத்தில் ஒரு பத்துக்கும் மேலே குழந்தைங்க, ராஜஸ்தானில் ஒரு நாலுக்கு மேலே குழந்தைங்க அடுத்தடுத்து இறந்து போகிறாங்க. இதே மாதிரி இந்த குழந்தைகள் எல்லாருக்கும் இறக்குறதுல ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்ன் என்னென்னா, அடுத்தடுத்து குழந்தைங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இந்த இறந்த குழந்தைங்க எல்லாருக்குமே ஒரே பேட்டர்ன் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பேட்டர்ன் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டைஎத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற மூலப்பொருள் வந்து இறந்த குழந்தைங்களோட கிட்னியில் இருக்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. இந்த டைஎத்திலின் கிளைக்கால் அது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்னி எல்லாமே காலியாகி அதனோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே போய் கடைசியில் சிறுநீரகமே செயலிழந்து போகுது. ஒரு வளர்ந்த ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கிட்னி பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபுட் ஹேபிட்ஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு கெட்ட பழக்கங்கள், மது பழக்கங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
கிட்னியே ஃபங்க்ஷன் பெருசாக முதிர்ச்சி அடையாத அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. ஒன்றுலேருந்து ஏழு வயசுக்குள்ளார உள்ள இந்த குழந்தைங்க அடுத்தடுத்து கிட்னி ஃபெயிலியரால் பெற்றவங்க கண்ணு முன்னாடியே துடி துடிச்சு சாகுறப்போ அந்த பெற்றவங்க அழுகிற அந்த காட்சிகள் வந்து பார்க்குறவங்கள உழுக்கிற மாதிரி இருக்குது. இந்த டைஎத்திலின் கிளைக்கால் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. வெறும் சாதாரண இருமல் மருந்து தானே, இந்த இருமல் மருந்து எப்படி விஷமாக மாறும் அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சில மூலக்கூறுகள் கெமிக்கலாக, ரொம்ப கெமிக்கல் பேராக சொல்லி உங்களை நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை, கிளிசரின்னு ஒரு மருந்து இருக்குது, அப்புறம் வந்து சர்பிட்டால் அப்படின்னு ஒரு மருந்து சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மருந்தையும் கலக்கும்போது ஒரு பை ப்ராடக்டாக வந்து இந்த டைஎத்திலின் கிளைக்கால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைஎத்திலின் கிளைக்கால் தான் இந்த குழந்தைங்க மரணத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்க நிலையில் ஃபஸ்ட்டு இது இந்த மருந்தால் தான் வந்துச்சா அப்படிங்கிறதுக்கு இன்னும் அஃபிஷியலான எந்த கன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் இல்லை. அப்படியே இருந்தாலுமே அதுக்கு அப்படி அந்த கம்பெனி தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிற ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த கோல்ட்ரிஃப் மருந்தில் எஸ்ஆர் பதிமூணு அப்படிங்கிற இந்த பேட்ச் நம்பர் தான் பிரச்சனைக்கு உள்ளானது அப்படின்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கோல்ட்ரிஃப் பிரச்சனையும் சொல்கிறாங்க, அதே நேரத்தில் ராஜஸ்தானில் ஒரு நாலுக்கு மேலே குழந்தைங்க இதே மாதிரியான பிரச்சனையில் இறந்துருக்காங்க. அவங்க குடித்த மருந்துக்கு பேர் நெக்ஸ்ட்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மருந்தும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வும் இன்னும் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் இந்த எஸ்ஆர் தேர்ட்டின் அப்படிங்கிற பேட்ச் உள்ள இந்த கோல்ட்ரிஃப் மருந்தை மொத்தமாக எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கையும் வந்திருக்கு. அந்த சுற்றறிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிரச்சனை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோல்ட்ரிஃப் மருந்து வேறு வேறு ஸ்டேட்டில் மருந்துகளாக கொடுக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இந்த மருந்துகள் இல்லை அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் தனியார் மருத்துவமனைகளில் இந்த மருந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டாக்டர் எழுதி கொடுத்தாலும் இந்த கோல்ட்ரிஃப் மருந்தை தற்காலிகமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு பேரண்ட்ஸ்க்கு பொது சுகாதாரத்துறையிலிருந்து ஒரு உத்தரவும் கிடைச்சிருக்கு. இந்த டைஎத்திலின் கிளைகால் அப்படிங்கிற இந்த விஷயத்தில் இது ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ நடக்கிற இந்த விஷயம் ரொம்ப தாங்க முடியாத துயரமான விஷயமா இருந்தாலும் இந்த சம்பவம் இன்னைக்கு நேத்தா நடக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்தியாவிலேருந்து தான் அதிகமான மருந்து கம்பெனிஸ் வேறு வேறு கண்ட்ரீஸுக்கு இந்த இருமல் மருந்தை சப்ளை பண்ணுறாங்க. அப்படி இந்தியாவிலேருந்து கானா இந்த மாதிரியான ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட இருமல் மருந்துகள் இதே மாதிரி பேட்டர்னில் குழந்தைகளுக்கு அடுத்தடுத்த உயிரிழப்பு ஏற்படுத்துச்சு அப்படின்ற ஒரு ஷாக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே இருக்குது. உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் முந்நூறுக்கு மேலே டெத்து இது மாதிரி கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இதுக்கு மெயினான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைஎத்திலின் கிளைக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைஎத்திலின் கிளைக்கால் எப்படி விஷமாக மாறுது அப்படிங்கிறத பற்றின ஒரு ரிசர்ச்சும் போய்கிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுல ஒரு கவனம் தேவை. உங்கள் குழந்தைகளுக்கு குறிப்பாக ஒரு சாதாரண இருமல் தான், ஒரு ஒன்று ரெண்டு நாளில் சரியாயிடும் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டு வைத்தியம் சரி. இல்லை ரொம்ப தீவிரமாக இருக்குது, குழந்தைகளுக்கு ரொம்ப இருமல் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் மறக்காமல் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மருந்து சரியாக இருக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் இருமல் இருக்குதுன்னு சாதாரணமாக விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு இருமல் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்களே ஒரு மருந்து கொடுக்க வேண்டாம். பக்கத்தில் உள்ள உள் ஒரு மருத்துவரை அணுகி அவங்க கொடுக்குற மருந்துகளை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது தான் ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்கும். இப்போ இந்த பிரச்சனையில் டாக்டர் எழுதி கொடுத்த மருந்தே விஷமாக மாறிடுச்சு அப்படின்னும் போது இது யாரை சொல்லியும் போன குழந்தைங்களோட உயிரை மீட்க முடியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய நம்ம ரொம்ப சோகமான விஷயமா இருக்குது. இதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் இறந்த குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஏழைப்பட்ட குழந்தைகள், ஒரு அன்றாட வருமானத்துக்கே ரொம்ப சிரமப்படுற ஒரு குழந்தைகள். இந்த குழந்தைகள் அவங்களோட பெற்றவங்க குழந்தைய எப்படியாவது காப்பாற்றிட முடியாதான்னு சொல்லி பல லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த மருத்துவத்துக்கே அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் குழந்தைங்களை காப்பாற்ற முடியல. இருமல் தானே அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக இருந்துட வேண்டாம். குழந்தைகளுக்கு இருமல் மருந்தில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதில் எந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். நீங்களே உங்கள் குழந்தைகளுக்கு மருந்துகள் கொடுக்காதீங்க அப்படிங்கிறதா இதனோட டேக்அவே. நன்றி, வணக்கம்.